பண்ருட்டி அருகே ஊராட்சி பகுதியை பேரூராட்சியில் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் திரள் போராட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அண்ணா கிராமம் ஒன்றியத்துக்குட்பட்ட கோட்லாம்பாக்கம் ஊராட்சியை தோரப்பாடி பேரூராட்சியில் இணைக்க அரசாணை கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக தமிழக அரசு வெளியிட்ட நிலையில், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் மக்கள் திரள் போராட்டம் கிளை செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வட்டச் செயலாளர் ஏழுமலை மற்றும் கிருஷ்ணன், வினோத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது பேசிய அவர்கள், கோட்லாம்பாக்கம் ஊராட்சியை தோரப்பாடி பேரூராட்சி இணைக்காததே மக்கள் கருத்து கேட்டு கூட்டம் நடத்த வேண்டும், மேலும் அரசாணை மறுபரிசீலனை செய்திட வேண்டும் என வலியுறுத்தி மக்கள் திரள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த போராட்டத்தில் கோட்லாம்பாக்கம் ஊர் மக்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள்.
100 நாள் திட்டம் தான் ஆதாயம். அரசின் நல திட்ட, அரசின் நல திட்ட. இணைக்காதே, இணைக்காதே. கோட்லாம்பாக்கம் ஊராட்சி இணைக்காதே, இணைக்காதே. மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் உடனே நடத்து, உடனே நடத்து.
நாங்கள் விட மாட்டோம்.
இணைப்பதற்கு நாங்கள் விட மாட்டோம்.
மக்கள் கருத்து கேட்காமல்
முடிவெடுக்கும் தமிழக அரசு போராட்டம் மக்களை பாதிக்கும். பறிபோகும், பறிபோகும். கோட்லாம்பாக்கம் ஊராட்சி தோரப்பாடி.